விருச்சகராசனியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. எண்ணி 7 நாளில் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைந்திருப்பதன் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த பல காரியங்கள் துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. மொத்தத்துல இந்த வாரத்தை கையில் பணப்புழக்கம் என்பது நிறைந்திருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாமதப்பட்டிருந்தாலும் இந்த வாரத்தில் அந்த பணம் உங்களுடைய கைகளுக்கு கிடைத்து முக்கிய செலவுகளுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இந்த பணத்தை உங்களுடைய செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரிக்காமல் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று நம்பிக்கைக்குரியவர்கள் சொன்னார்கள் என்று வரனை நிச்சயித்து விடாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வரனை பற்றியும் வரனுடைய குடும்பத்தை பற்றியும் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அதே போல மூன்றாம் நபரினுடைய தலையீட்டால் குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகளுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. காரணம், உங்களுடைய சண்டையின் காரணமாக உங்கள் வீட்டின் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. அவர்கள் சிறு வயதிலேயே இவ்வளவு சண்டைகளை பார்த்து வளர்ந்தால் அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதையாவது உணர்ந்து தேவையில்லாத சண்டைகளை தவிர்த்து வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு நிம்மதியான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கைகள்ல தாங்க இருக்கு. கூடுமான வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொண்டாலே போதுமானதாக அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குது. உங்களை ஏமாற்றி பத்திரத்தை மட்டும் உங்கள் பெயரில் மாற்றி கொடுத்து விட்டு பட்டாவை அவர்கள் பெயரில் வைத்திருந்தார்கள் என்றால் அவற்றை நீங்கள் கண்டறிந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கீங்க. மொத்த இடத்தினுடைய அல்லது மனையினுடைய முழு ஆவணங்களையும் உங்கள் பெயரிலோ அல்லது உங்களுடைய பெற்றோரின் பெயரிலேயோ மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை நிகழ இருக்கு. உறவினர்களுடைய மொத்த சுயரூபத்தையும் அவர்களுடைய எண்ணங்களையும் நீங்கள் அறிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்குதுங்க. அதே போல சில மாதங்களாக ஏன் வருடங்களாக கூட புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்சகராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன், அதாவது இவனெல்லாம் என்ன செய்ய போகிறான், இவன் ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்லை, இவன்லாம் என்ன செய்ய போகிறான் என்று உங்களை ஏளனம் பேசியவர்கள் மத்தியில் நீங்கள் முன்னின்று ஒரு செயலை செய்து வெற்றி காண இருக்கீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரமும் உயர இருக்குதுங்க இந்த வாரத்துல. அதற்கான முதல் படியாக அதற்கான முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வாரத்தில் காண இருக்கீங்க. இந்த முதல் படியினுடைய அனுபவமே அவர்கள் வாயடைத்து நிற்கக்கூடிய அளவிற்கு அமையிருக்கு. இதை நீங்கள் கண்கூட பார்க்க இருக்கீங்க. இதனால் அவர்கள் இவன் எப்படி இவ்வளவு பெரிதாக வளர்ந்தார், இவனுக்கு எப்படி இவ்வளவு செல்வ செல்வாக்கு கிடைத்தது என்று அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முன்னேற்றம் அமையிருக்கு. இதனால் உங்கள் மீது கண்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்பார்கள். ஆனால் கண்ணடிபடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி அமையிருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருங்க. உங்களை எப்படி கவுக்கலாம், உங்களை எந்த விதத்தில் மாட்டிவிடலாம், பொருளாதார ரீதியான சிக்கலில் எப்படி இழுத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் மத்தியில் அவற்றையெல்லாம் முறியடித்து நீங்கள் முன்னேறி செல்வது அவர்களுக்கு பெரும் ஆச்சரியத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்த இருக்கு. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு நீங்களே எதிர்பாராத அளவிற்கு பணி நிரந்தரம் கிடைக்க இருக்கு. இந்த பணி நிரந்தரம் உங்களுடன், அதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் சுற்றி இருப்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவது மட்டுமில்லாமல் அவர்களுடைய பார்வை உங்கள் மீது பதிய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இவனுக்கெல்லாம் யார் பொன் கொடுப்பார்கள், இவர்கள் குடும்பமே சரியில்லை என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ நான் என்று போட்டி போட்டு கொண்டு வரன் எடுப்பதோ அல்லது வரன் கொடுப்பதோ சம்பந்தமான பேச்சுக்களை எடுக்க இருக்காங்க. இது மாதிரியான நேரங்கள்ல சற்று யோசித்து நிதானித்து தெளிவான முடிவுகளை எடுப்பது நல்லது. ஏனென்றால் உங்களுடைய பணத்திற்கும் பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு வரன் கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது வரன் எடுக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நிரந்தரமானவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து செயல்படுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல குறிப்பா இந்த வாரத்துல நல்ல ஒரு லாபம் ஏற்பட இருக்கு. புதிய தொழில் தொடங்குவது அல்லது வாடகை கட்டிடத்தில் நடைபெற்று வந்த சொந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவது, புதிதாக வீடு வாகனம் வாங்குவது, மனை அதாவது மனையோ வீடோ அல்லது விவசாய நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் விருச்சகராசனியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக இந்த இடம் வாங்கக்கூடியவர்கள், மனை மற்றும் வீடு வாங்கக்கூடியவர்கள் அதற்கு முன்னர் யார் வசித்தார்கள், அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் ஏன் இந்த வீட்டையோ இடத்தையோ விற்கிறார்கள், அது மட்டுமில்லாமல் இந்த இடம் அதாவது காலி மனையாக நீங்கள் வாங்கும் போது இந்த இடம் ஏற்கனவே எப்படி இருந்தது என்பதை விசாரித்து வாங்குவது அவசியங்க. குறிப்பா ஆவணங்களை சரிபார்த்துக்கோங்க. ஏனென்றால் எனக்கு தெரிந்தவர்கள் உனக்கு தெரிந்தவர்கள் அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று இடைத்தரகர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு வாங்கிவிடாதீர்கள். அப்படி வாங்கினால் பிற்காலத்தில் நீங்கள் தான் அலைய வேண்டியிருக்கும். அலைச்சல் மட்டுமில்லாமல் பணவிரயம் மற்றும் உடல் உழைப்பு அலைச்சல் என ஆகியவை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே சற்று சிரமப்பட்டாலும் ஆரம்பத்திலேயே கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதே போல மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்க இருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அங்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. கையில் கிடைத்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இப்பொழுது உங்களுடைய டிமாண்ட் அதிகரிக்குங்க. நீங்கள் கேட்ட உங்களுடைய ஊதியம் தாராளமாக அவர்கள் கொடுக்க இருக்காங்க. இவ்வளவு நாட்களாக பேரம் பேசியவர்கள் இப்போது நீங்கள் கேட்ட தொகையை உங்களுக்கு கொடுக்க சம்மதிப்பாங்க. இருந்தாலும் இது மாதிரியான நேரங்கள்ல ஆடம்பர செலவுகளை செய்யாமல் தேவையான அளவிற்கு மட்டும் செலவு செய்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல நல்ல ஒரு உழைப்பு இருக்குங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் இருப்பதால நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அல்லது பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய கல்விக்கான முயற்சிகளை மேற்கொள்வது, புதிதாக இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, ஆடை ஆபரண சேர்க்கை என அதற்கான சிறிது தொகையை செலவிடுவது என முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலும் சரி, தொழில் வியாபார ரீதியான வெளியிடங்களிலும் சரி உங்களுக்கு மன நிறைவும் ஆறுதலும் நிறைந்த ஒரு வாரமா அமையிருக்குதுங்க. இதை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.